எல்லோருக்கும் வணக்கம். இது உங்க World Wrestling Tamil Channel. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோல அஞ்சு விதமான அப்டேட்ஸை பத்தி பார்க்க போறோம். ஏஇடபிள்யூட Double Or Nothing பேப்பர் வியூல என்ன நடந்துச்சு, ஸோ அதை பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஏஇடபிள்யூட நெக்ஸ்ட் பேப்பர் வியூ என்ன, ஸோ அது எப்போ நடக்க போகுது அப்படின்றத பத்தியும் டீட்டெயில்டா பார்க்க போறோம். பாபி லாஷ்லி லானாவோட ஸ்டோரி லைன் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. Roman ரிங்ஸை பத்தி ஓட்டிஸ் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, Kurt Angle திரும்பவும் டபிள்யூ டபிள்யூ ரிட்டர்ன் ஆக போறாரு. ஸோ இதை பத்தி டீட்டெயில்டா நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா All Elite Wrestling Company. So All Elite Wrestling கம்பெனியோட Double Or Nothing pay-per-view இன்னைக்கு நடந்துச்சு. ஸோ போன வருஷம் ஸோ ஏஇடபிள்யூட ஃபர்ஸ்ட் பேப்பர் வியூ வந்து பாத்தீங்கன்னா Double Or Nothing தான். ஸோ அந்த மாதிரி டபிள்யூ டபிள்யூக்கு எப்படி ஒரு ரெசில்மேனியாவோ அதே மாதிரி ஏஇடபிள்யூக்கு Double Or Nothing pay-per-view அப்படின்ட்டு கண்டிப்பா சொல்லலாம். ஸோ இந்த பேப்பர் இன்னைக்கு நடந்துச்சு. அதுல நடந்த முக்கியமான ஒரு சில மேட்சஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடந்துச்சு. Best Friend versus Private Party. So இவங்க ரெண்டு டீமுக்கும் டாக் டீம் சாம்பியன்ஷிப்கான ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச் ஓரளவுக்கு அவர் ஆவரேஜா போச்சு. ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்ட், ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஏஇடபிள்யூட first time ever casino ladder match வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. ஸோ இந்த மேட்ச்ல யாரு வின் பண்றாங்களோ ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏஇடபிள்யூ வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மோதலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ரெஸ்லர் அப்படின்ற மாதிரி கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த மேட்ச்ல சர்ப்ரைஸா ஒருத்தர் வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ ஃபைனலி யாரு சர்ப்ரைஸா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிராயன் கிங் அப்படின்ற ஒரு ரெஸ்லர் ஏஇடபிள்யூக்கு டெபியூ ஆகுறாரு. சோ அந்த கேஷினோ லேடர் மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கிறாரு. சோ அவர் ஆல்ரெடி டிஎன்ஏ இம்பாக்ட்ல ஒரு பெரிய ரெஸ்லர் அப்படின்னு சொல்லலாம். சோ எல்லாருமா சேர்ந்து சோ பிராயன் கிங் சோ அவரையே டார்கெட் பண்றாங்க. சோ ஃபைனலி அந்த மேட்ச்ல கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிராயன் கிங் எல்லாரையும் அட்டாக் பண்ணி சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஷினோ லேடர் மேட்சை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா எம்ஜேஎஃப் வர்சஸ் ஜங்கிள் பாய்க்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல ஃபைனலி எம்ஜேஎஃப் ஜங்கிள் பாயை ரோல் பண்ணி பின் பண்ணி இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா டஸ்டி ரோட் வர்சஸ் ஷான் ஸ்பியருக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இந்த மேட்சே ஓரளவுக்கு நல்லா போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச் பெரிய லெவலுக்கு இல்லைனாலும் இந்த மேட்ச் ரொம்பவே ஷார்ட்டாவும் இருந்துச்சு. அதே சமயம் இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா டஸ்டி ரோட் ஷான் ஸ்பியரை கிளீனா வந்து பாத்தீங்கன்னா பீட் பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்டி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. லென்ஸ் ஆர்சன் வர்சஸ் கோடி ரோட்ஸுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். மைக் டைசன் வந்து சோ டிஎன்டி சாம்பியன்ஷிப் எடுத்துட்டு வராரு. சோ இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச் உண்மையிலே நல்ல மேட்சா போகுது. ரெண்டு பேருமே ஒரு வெறித்தனமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா லென்ஸ் ஆர்சனுக்காக சோ ஜேக் த ராபர்ட் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராரு. சோ அந்த இடத்துல மைக் டைசன் சோ அவருக்கு கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ற விதமா சோ அவரு வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்ச்ல ஒரு பார்ட்டா இருந்தாரு. சோ ஃபைனலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கோடி ரோட்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணி so first time ever T N T champion வந்து பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வின் பண்ணிட்டாரு. சோ அந்த சாம்பியன்ஷிப் பெல்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஜான் மாக்ஸ்லி வர்சஸ் ப்ரோடி லீக்கான A E W World Heavyweight Championship match நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்னதான் டபுள் டபுள் ஃபைட் பண்ணிக்கிட்டாலும் ஸோ ஒரே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் தான் ஏஇடபிள்யூ கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு மேட்சுக்கும் ஒன்றும் பெருசா டிஃபரெண்ட் இல்லை, இருந்தாலும் பேரு மட்டும்தான் வேற. ஸோ டீன் ஆம்ப்ரோஸா இருக்கட்டும், லுக் ஹார்பரா இருக்கட்டும், டபுள் டபுள் எப்படி ஃபைட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் ஏஇடபிள்யூல ஜான் மாக்ஸ்லியும் ப்ரோடிலியும் ஃபைட் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த மேட்ச் கொஞ்சம் ஒரு ஹார்ட் கோரா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா, என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கே தெரியும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஜான் மாக்ஸ்லி தான் வின் பண்ணுவாரு. அதே மாதிரி இந்த மேட்ச்ல ஜான் மாக்ஸ்லி தான் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா the main ஈவெண்டா என்ன மேட்ச் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு டென் மேன் டேக் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. So Inner Circle versus Elite and Hangman Adam Page Matt ஹார்டிக்கான ஒரு டென் மேன் டேக் மேட்ச் நடக்குது. ஒரு எம்டி ஸ்டேடியத்தில் நடக்குது. ஸோ உண்மையிலே இந்த மேட்ச் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ டபிள்யூ டபிள்யூ எப்படி ஒரு கார்பரேட் லேடர் மேட்சை மணி இந்த பேங்க் பேப்பரியில வச்சாங்களோ ஸோ அந்த மாதிரி ஒரு எம்டி கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து பேர் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ உண்மையிலே வேற லெவல்ல இருந்துச்சு. ஒரு பக்கம் மேட் ஹார்டி பண்ற விஷயமா இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹேங்மேன் ஆடம் பேஜ் பண்றதா இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா யங் பக்ஸ், கென்னி ஒமேகா அவங்க எல்லாம் பண்ற விஷயம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஸோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோவா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஷூட் பண்ண ஒரு மேட்ச் தான். இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா so double double Undertaker versus A J Styles match எப்படி ஒரு ஸ்கிரிப்டடா ஒரு வேற லெவல்ல இருந்துச்சோ அந்த மாதிரி இந்த மேட்ச் ஒரு புது விதமான ஒரு மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த மேட்ச்ல ஃபைனலி வந்து பாத்தீங்கன்னா Elite and Hangman Adam Page and Matt Hardy so இவங்க தான் இந்த மேட்சை வின் பண்றாங்க. ஸோ இது இல்லாம உமன்ஸுக்கான ரெண்டு மேட்ச் நடந்துச்சு. குறிப்பா நைலா ரோஸ் அவங்களுடைய ஏஇடபிள்யூ உமன் சாம்பியனை வந்து பாத்தீங்கன்னா லாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது இல்லாம இன்னொரு மேட்ச் வந்து A E W Double or Nothing pay-per-view நடந்துச்சு. ஸோ உண்மையிலே இந்த பேப்பர் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பா சொல்லலாம். ஸோ இந்த பேப்பரை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றேங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Kurt Angle. So Kurt Angle பொறுத்த வரைக்கும் டபுள் டபிள்யூ Kurt Angle வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் பண்ணி அமைச்சிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு Kurt Angle திரும்பவும் டபுள் டபிள்யூக்கு வர போறாரு. ஸோ எங்க எப்ப வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு பார்க்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் என்எக்ஸ்டில வந்து பாத்தீங்கன்னா மேட் ரிடல் வர்சஸ் திமோத்தி தாட்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஜ் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃபரியா Kurt Angle வருவாரு அப்படின்ற மாதிரி அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ Kurt Angle double W fire பண்ணி அமிச்சாங்க. சோ இருந்தாலும் என்எக்ஸ்டிக்கு அவர் திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா வராரு. அதே சமயம் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃபரியா வந்து பாத்தீங்கன்னா வராரு. சோ இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. சோ என்ன நடந்துச்சு, எதுக்காக ரிலீஸ் பண்ணாங்க, எதுக்காக டபுள் டபிள்யூக்கு Kurt Angle திரும்ப வராரு அப்படின்றது தெரியல. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா லியோ ராஷ் சோ என்ன டபுள் டபிள்யூ ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் சோ கூடிய சீக்கிரம் திரும்பவும் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ட்ரிபிள் ஹெச் என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்ணாருன்னா நான் திரும்பவும் டபுள் டபிள்யூக்கு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரிக் ஃபிளேயர் சோ நான் டபுள் டபுள் தான் இருப்பேன், சோ டபுள் டபிள்யூ என்ன வெளியில விட்டாலும் நான் டபுள் டபிள்யூ விட்டு வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிக் ஃபிளேயர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. சோ இன்னும் ஒரு சில ரெஸ்லர் திரும்பவும் சோ ரிலீஸ் பண்ண ரெஸ்லரையே திரும்பவும் ஆஃபர் பண்ணா நாங்க டபுள் டபிள்யூக்கு வர தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
So Kurt Angle N X T போறதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றேங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Bobby Lashley and Lana story line. So இந்த ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூ இருந்துச்சு. குறிப்பா ரூசேவ் டபிள்யூ டபிள்யூ விட்டு போறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரி லைன் தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டோரி லைனால தான் ரூசேவ் வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளில போனாரு. குறிப்பா இந்த ஸ்டோரி லைன் பெரிய லெவலுக்கு ரீச்சும் ஆச்சு. அதே சமயம் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா Bobby Lashley and Lana so இவங்களோட ஸ்டோரி லைன் ஒரு வழியா முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரெசில்மேனியா தேர்ட்டி சிக்ஸ்ல பாபி லாஷ்லி அலிஸ்டர் பிளாக்கோட ஒரு மேட்ச் விளையாண்டுருப்பாரு. ஸோ அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா லானாவால பாபி லாஷ்லி தோக்குற மாதிரி, ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்ற மாதிரி காமிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் லானாவையும் பாபி லாஷ்லியும் ரொம்ப பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா காமிக்கல. அதே சமயம் இப்போதைக்கு பாபி லாஷ்லி வந்து பாத்தீங்கன்னா எம்விபியோட சேர்ந்து ஒரு புது ஒரு ஸ்டோரி லைனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா போயிருக்காரு. குறிப்பா பாபி லாஷ்லி டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்காகவும் வந்து பாத்தீங்கன்னா பேக்லாஷ் பேப்பரியில ட்ரூ மேக்கின்டயரோட மோத போறாரு. ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லி லானாவோட ஸ்டோரி லைன் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஸோ இவங்களோட ஸ்டோரி லைன் இந்த பேக்லாஷ் பேப்பரியோட ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி பேக்லாஷ் பேப்பரியை பொறுத்த வரைக்கும் Bobby Lashley new W W champion ஆவாரா இல்ல இந்த மேட்ச் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி நேத்தே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா Bobby Lashley versus Drew McIntyre மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா லானாவோட இன்வால்வ்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால பாபி லாஷ்லி ட்ரூ மேக்கின்டயர் தோத்துருவாரு. ஸோ அதுக்கப்புறம் பாபி லாஷ்லிக்கும் லானாவுக்குமான அந்த ஸ்டோரி லைன் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துரும். ஸோ ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ற மாதிரி அந்த ஸ்டோரி லைனே வந்து பாத்தீங்கன்னா இதோட முடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டோரி லைனை ரெசில்மேனியாவுக்கு முன்னாடியே முடிச்சிருந்தாங்க அப்படின்னா ரூசேவ் டபுள் டபுள் இருந்திருப்பாரு. ஸோ இவ்வளவு நேரம் இழுத்து ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லிக்கும் லானாவுக்குமான அந்த ஸ்டோரி லைன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஸோ இந்த பேக்லாஷ் பேப்பரை பொறுத்த வரைக்கும் லானாவோட இன்வால்வ்மெண்ட் டபுள் டபுள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச்ல இருக்கும். ஸோ அதனால Bobby Lashley double W championship மேட்ச்ல தோத்துருவாரு. ஸோ அதனால பாபி லாஷ்லி லானாவோட ஸ்டோரி லைன் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்ற ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, பாபி லாஷ்லி அண்ட் லானாவோட ஸ்டோரி லைன் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஸோ முடிஞ்சா எப்படி இருக்கும், ஸோ அடுத்தடுத்து பாபி லாஷ்லியோட கெரியர் எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதோ அதை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. அதுக்கு அடுத்தபடியா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிஸ். ஸோ ஓட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்லி வந்து பாத்தீங்கன்னா men's money in the bank briefcase வச்சிருக்காரு. சமீபத்துல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாரு. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பத்தி பேசினாரு. குறிப்பா அந்த இன்டர்வியூல Roman ரிங்ஸை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ Roman ரிங்ஸை பத்தி ஓட்டிஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Roman ரிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்மாக் டவுன்லேயே ஒரு பெரிய ரெஸ்லர், ஸோ ஒரு ஃபேஸ் ஆஃப் the company அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காரு. ஸோ அவரு வந்து பாத்தீங்கன்னா டபுள் டபிள்யூ பேக் ஸ்டேஜ்ல ஸோ எல்லாரு கூடயும் பாரபட்சமே பார்க்காம பழகுவாரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்லர் அப்படின்ற மாதிரிலாம் ஸோ தலகணமா இருக்க மாட்டாரு, எல்லாரு கூடயும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ சகஜமா பழகுவாரு. குறிப்பா என்னோட சேர்ந்து நிறைய விதமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால Roman Reigns எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவர் எப்ப ரிட்டர்ன் வருவாரு அப்படின்றத நான் பெருசா எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சொல்லியிருக்காரு. Roman Reigns என்னதான் பெரிய ரெஸ்லரா இருந்தாலும் ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல அவரோட பிஹேவியர் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ நான் பெரிய ரெஸ்லர் அப்படின்ற மாதிரிலாம் அவர் எங்கேயுமே காமிச்சிக்க மாட்டாரு. சின்ன சின்ன ரெஸ்லரோடையும் ரொம்பவே சூப்பரா பழகுவாரு அப்படின்ற மாதிரி ஓட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ Roman Reigns பத்தி சொல்லியிருக்காரு. ஸோ Roman Reigns இந்த நேரத்துல டபுள் டபுள் ஒரு சின்ன ஒரு வெக்கேஷன்ல இருக்காரு. ஸோ Roman Reigns எப்ப ரிட்டர்ன் வருவாரு, ஸோ அவர் ரிட்டர்ன் வந்தா அவருக்கு எந்த மாதிரியான ஸ்டோரி லைன் இருக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இன்னைக்கு Roman Reigns birthday. So Roman Reigns நீங்க விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ Roman Reigns வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே சொல்றேங்க. ஸோ இப்போதைக்கு நான் சொன்ன இந்த அஞ்சு நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.